Hi, welcome to Keerthi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மரவள்ளிக்கிழங்கு கறி பார்க்க போகிறோம். தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். கிழங்கு முழுகிற அளவுக்கு. கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்த உடனே இதை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவந்து வரணும். இப்போ பருப்பு நல்லா செவந்துருச்சு. நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்த்து வெங்காயத்தோட ஒரு தடவை கலரி விட்டுடலாம். வதக்க வேண்டாம், கலரி விட்டால் போதும். ஒரு தடவை கலரி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு இதில் சேர்த்துடலாம். இப்போ திருப்பி நம்ம உப்பு சேர்க்கல. கிழங்கு வேக வைக்கும் போதே தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுட்டோம். அதனால் திருப்பி சேர்க்க வேண்டாம். இதை நல்லா ஒத்தாப்பில் கலரி விட்டுடலாம். நல்லா ஒத்தாப்பில் கலரி விட்டு அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். பெருசுலேயே வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் சின்னதில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ திறந்து பார்ப்போம். நம்மளுடைய கிழங்கு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயுமே தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு சில பசங்க நம்ம கிழங்கு அப்படியே வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.